மணி வந்துருச்சா? 11:45. டீ வந்திருக்கா? இப்ப ஒரு பயிற்சிக்கான ஒரு களம் நம்ம உருவாக்கி இருக்கிறோம். அடுத்தது இந்த பாட்டுல மிக முக்கியமான செய்தி என்ன சொல்றார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு அடுத்த பாட்டுக்கு நம்ம போகலாம். இதுல முக்கியமான ஒரு பாட்டு நான்காவது பாடல். இந்த நான்காவது பாடல் ஏன் முக்கியம் அப்படின்னு சொல்றேன்னா, ஒரு பாட்டுக்கு ஸ்ருதி மாதா லய பிதா அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. ஸ்ருதிங்கிறது நம்ம குரல், பாடுற குரல், அது ரொம்ப அவசியம், தாய் மாதிரி. லயம் என்பது தாளம். இந்த தாய் சுகப்படுத்துவாள், தந்தை நெறிப்படுத்துவார். இதுதான் ஒரு பாட்டுக்கான அவசியம். ஆனால் ஞானசம்பந்தர் என்ன சொல்றார், இந்த ரெண்டு மட்டும் பத்தாது அப்படிங்கிறார். எல்லா இடத்துலையும் தாய் கூட வர முடியாது, எல்லா இடத்துலையும் தந்தை கூட வர முடியாது. அப்ப வேற ஒரு மூணும் வேணும் பாட்டுக்கு அப்படின்னு சொல்லி 5 விஷயத்த சொல்றார். இப்ப பாருங்க, பண்ணும், அது நமக்கு என்னன்னு தெரியும், பண். பதம் ஏழும் ஸ்வரஸ்தானங்கள். அதுக்கு தமிழ்ல குரல், துத்தம், கைக்கிளை, உழை, விளரி, தாரம் என்று சொல்லக்கூடிய அந்த 7 ஸ்வரங்கள். உழை, இழி, விளரி, தாரம் என்று சொல்லக்கூடியதுதான் பின்னாடி சட்ஜம், ரிஷபம், காந்தாரம், மத்தியமம், தைவதம், நிஷாதம் என்று அதுதான் பின்னாடி என்ன வந்துச்சு, ச ரி க ம ப த நி என்று வந்தது. இந்த சா அப்படின்னா சாது இல்லை, ஷட்ஜம்னு பேர். ரீனா ரிஷபம்னு பேர். அதனுடைய முதல் எழுத்தை மட்டும் நம்ம அப்ரிவேஷன் மாதிரி வச்சிருக்கிறோம். ஷட்ஜம், ரிஷபம், காந்தாரம், மத்தியமம், பஞ்சமம், அடுத்தது தைவதம், நிஷாதம், அப்புறம் மேல் ஷட்ஜம். ஷட்ஜம் ஒண்ணுதான், 8 ஸ்வரங்கள் இல்லை. கீழ் ஷட்ஜம் மேல குறிக்கிறோம், கீழே சா அதே தான் மேலேயும் சான்னு கொண்டு போறோம். அதனால சரிகம பத நீ தான். இந்த மேல இருக்கிற சா இருக்கு பாருங்க, அதுக்கு மேல சரிகம பதனிலாம் இருக்கு. உங்களுக்கு என்ன சொல்றேன்னு புரியுதா? இப்ப சரி க ம ப த நீ சரி க ம அப்படி போவோம். மேல் ரீ மேல் கா மேல் மா, இது மாதிரி பாடல்கள், இது மாதிரி ராகங்கள்லாம் இருக்கு. சில ராகங்களுக்கு அந்த மேல் சா இருக்கு பாருங்க, அதுக்கு மேல ரீ கா மாலாம் இருக்கு. அது அந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்பட போறது இல்லை. உடனே இதெல்லாம் சொல்றது எதுக்கு அப்படின்னா, எவ்வளவு இருக்குன்றதுக்காக தான். சரியா? சூப்பர் மார்க்கெட்ல இதெல்லாம் இருக்குன்னு சொல்றேன். நீங்க உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிக்கோங்க. நான் சூப்பர் மார்க்கெட்டை நீங்க பிரமிச்சு பார்க்கணுங்கிறதுக்காக சொல்லிட்டு இருக்கேன்.
சரியா? அந்த மால், அப்பா இவ்வளவு பெரிய மால், அவ்வளோத்தையும் வாங்க போறோம். 5 கடையில வாங்குறதுக்கு நமக்கு இது இருக்கா இல்லையா? 100 கடை இருக்குன்னு நான் சொல்றேன். தமிழ்ல அவ்வளவு விஷயம் இருக்குன்னு சொல்றேன். அவ்வளவு இந்த தமிழ் இசையில் அவ்வளவு செய்திகளை வச்சிருக்காரு. அப்ப பண்ணும் பதம் ஏழும், அடுத்து என்ன சொல்லியிருக்கார்? பல ஓசை. அதுதாங்க சந்தம், ஓசை நயம். தமிழ்ல என்ன சொல்றோம்? ஓசை நயம். இப்ப தந்தன, தானன, தனதன, தன்னானே, தானனே, இப்படி எல்லாம் சொல்றோம் பாருங்க. இதெல்லாம் சந்த ஓசை நயங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ வந்து 4 இலக்கணத்துக்கு வெண்பா செப்பலோசை, ஆசிரியப்பா அகவலோசை கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்கெல்லாம் 10th நான் சொல்லுவேன், 10th ஒழுங்கா படிச்சிருந்தா இதெல்லாம் 10th pass பண்ணியிருப்போம், படிச்சிருக்குமான்னு தெரியாது. அதனால 10th இதெல்லாம் வரும். செப்பலோசை, அடுத்தது அகவலோசை, துள்ளலோசை, கலிப்பா துள்ளலோசை, வஞ்சிப்பா தூங்கலோசை அப்படின்னு இது 4 ஓசை இலக்கணத்துக்கு, இயலுக்கு. ஆனா இசைக்கு வந்து ஏகப்பட்ட சந்தங்கள் இருக்கு. தொல்காப்பியர் காலத்துல 20, அதுக்கு தமிழ்ல வண்ணம்னு பேர். கலர்ன்ற அர்த்தம் இல்ல, வண்ணம் என்று சொன்னால் சந்தம் என்று பொருள். தொல்காப்பியர் காலத்திலே 20 வண்ணங்கள் இருந்ததுன்னு சொல்றார். வண்ணச்சரபர் தண்டபாணி சுவாமிகள்னு ஒருத்தர், வண்ணச்சரபர், சரபம்னா இதுல இப்ப சித்தாந்த சரபம் அப்படின்னு பட்டம் கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு பெரிய அப்படி. இப்போ வந்து ஒருத்தர் வந்து ஆர்கியூமெண்ட் பண்றதுல பெரிய ஆளுன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு பேர் பிரதிவாதி பயங்கரம்னு பேர். அவருக்கு வந்து சமயத்துறையில என்ன கொடுப்பாங்க? பிரதிவாதி பயங்கரம் அப்படின்னு பேர். புரியுதா? இதெல்லாம் அந்த பயங்கரம்னா வந்த நடுங்குவாங்க, அந்த மாதிரி பிரதிவாதி பயங்கரம் அப்படின்லாம் பேர் கொடுக்குற மாதிரி சரபர்னு கொடுப்பாங்க. சித்தாந்த ரத்தினம் இப்படிலாம் கொடுக்குறாங்களே இப்ப பட்டங்கள், சித்தாந்த மணி, சித்தாந்த நன்மணி, சித்தாந்த சரபம்னு கொடுப்பாங்க. அது மாதிரி வண்ணம் பாடுறதுல ஒருத்தர் சரபர், அவருக்கு பேர் வண்ணச்சரபர் தண்டபாணி சுவாமிகள். அவரால் தான் கௌமார மடாலயம் உருவாச்சு. கௌமார மடத்துக்கு அவர் தான் வந்து ஐடியா கொடுத்தது. கௌமார சபை அப்படின்னு அவர் ஆரம்பிச்சார். அந்த கௌமார சபை எங்க தெரியுமா இப்ப இருக்கு? அவர் முக்தி பெற்ற இடம் திருவாமாத்தூர், விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கு. திருவாமாத்தூர் நம்ம மூவரும் பாடல் பெற்ற தலம் திருவாமாத்தூர், விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கு. அங்க அவருடைய